இப்படி வாக்குகளை தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்துக்கொண்டு பாஜக திருடுகிறது அப்படின்ற பிரச்சாரமும் அரசியல் விவாதமும் மேலோங்கி இருக்கின்ற சூழல்ல தான் சி ஓட்டர் கருத்து கணிப்பு வருது. ஒட்டுமொத்தமாக அவங்க சொல்ல விரும்புறதுன்னா, இந்திய அளவில் நீ என்னதான் சொன்னாலும் bjp ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்ற மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து அவங்கள்ட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கிற டேட்டால இருந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர், அப்புறம் ஐம்பதாயிரம் ப்ளஸ் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சாம்பிள் வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த நரேட்டிவை கொண்டு போய் கொண்டு போய் நாளைக்கு என்ன முயற்சி பண்ணுவாங்கன்னு சொன்னால், எதிர்கட்சிகள் vijay உள்ளிட்டு பிரிந்து நின்றால் அது திமுகவிற்கு அதிக வெற்றி வாய்ப்பை தரும், சேர்ந்து நின்றால் திமுகவை வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வருவதற்கு ரெண்டு கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு இணக்கமான உறவு இருக்குமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. அந்த கணக்கின்படி பார்த்தாலும் அதிமுக போட்டியிடுற தொகுதியில bjp ஓட்டு போடுவானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. bjp போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் அதிமுக ஓட்டு போடுமா, இந்த கேள்வியும் இருக்குது. எடப்பாடி வந்து அதிமுகவினுடைய ஒரு தலைவராக அவர் வந்து தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்கு இவங்க ரெண்டு பேரும் இடைஞ்சல் கொடுப்பாங்கன்றது அவருடைய கணக்கு. அதனால அவர் டிடிவி தினகரனை வந்து bjp ப்ரெஷர் போட்டு கொஞ்சம் சகிச்சுக்கிட்டாலும் ஓபிஎஸ் வந்து பலி கொடுக்கறதுக்கு வந்து அவர் டீல் பேசுவது ஏற்கனவே பேசியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அதனால ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு ஒரு திரிசங்கு நிலையை வந்து இருக்கிறாரு. டிடிவி தினகரன் வேற வழி இல்லாமல் நான் என்டிஏவுக்கு ஆதரவாக இருக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா திமுகவுக்கும் இந்த தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு மேடையில் வந்து அறிவிச்சுட்டு திரும்ப நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தீங்கன்னா கொள்கை எதிரியோட ஏன் சேர்ந்தீங்க அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும். அடுத்தபடியாக அதிமுகவோட வந்து ஏன் சேர்ந்தீங்கன்னா அதுக்கும் பதில் சொல்லணும். இதை பார்க்கும்போது அந்த இளம் தலைமுறை வாக்காளர்களோ இவர் வந்து கழகங்களுக்கு மாற்றா வருவார் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோ அந்த ஓட்டுகளெல்லாம் வந்து விழாது. அதற்கு பிறகு விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையும் கேள்விக்குறி, சினிமா வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருந்ததுனால.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேற்று india today C voter அவங்களுடைய கருத்து கணிப்பு வந்திருக்குது. அவங்க ஆல் ஓவர் இந்தியா மொத்தமாக எடுத்திருக்கிறாங்க. நாட்டுடைய மனநிலை எப்படி இருக்குது, யாருக்கு இந்த நேரத்தில் ஆதரவு தெரியுங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதில் வட இந்தியாக்களில் வந்து பெரிய அளவில் வந்து bjp க்கு ஆதரவாக இருக்குது. ஆனால் கேரளாவில் தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு எதிராக இருக்குது. அந்த பக்கம் வேற, இந்த பக்கம் வேற அப்படின்ற மாதிரி. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சொல்கிறாங்க திமுக கூட்டணி தான் வந்து அதிக அளவில் லீடிங்கில் இருக்குது, அதுலேயும் வந்து அதிமுகவுக்கு மூணு சீட்டு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு சரின்னு நினைக்கிறீங்களா? அது நெருக்கமா, உண்மைக்கு நெருக்கமா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ பீகாரில் வந்து எஸ்ஐஆர் தீவிரமாக போயிட்டு இருக்குது. rahul gandhi பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின்லாம் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தார். பெரிய வரவேற்பு பெற்றது. இப்படி வாக்குகளை தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்துக்கொண்டு பாஜக திருடுகிறது அப்படின்ற பிரச்சாரம் வந்து அரசியல் விவாதமும் மேலோங்கி இருக்கின்ற சூழல்ல தான் சி ஓட்டர் கருத்து கணிப்பு வருது. ஒட்டுமொத்தமாக அவங்க சொல்ல விரும்புறதுன்னா, இந்திய அளவில் நீங்கள் என்னதான் சொன்னாலும் bjp ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்ற மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து அவங்கள்ட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கிற டேட்டாவில் இருந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர், அப்புறம் ஐம்பதாயிரம் ப்ளஸ் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சாம்பிளில் வந்து எடுத்திருக்கிறாங்க. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் bjp நீங்கள் சொன்னது போல் வந்து பெரும்பான்மை பெறுகிறது. ஆனால் போன பிப்ரவரி மாதத்தில் எடுத்ததை விட கம்மியாக தான் அது பெருகுது அப்படின்னு சொல்லியிருக்கு.
அதுலயும் தனியா வந்து இருநூத்தி அறுபது சீட்டு தான் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இரநூத்தி அறுபது சீட்டு, கூட்டணி வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு சீட்டு, வாக்கு சதவீதம் வந்து நாற்பத்தாறு புள்ளி ஏழு.
ம். ம்.
இந்தியா கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது புள்ளி ஒம்பது. நீங்கள் நாற்பத் ஆமாம் நாற்பத்தொன்னுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு அஞ்சு ஆறு சதவீதம் தான் வித்தியாசம், வேறுபாடு.
ரொம்ப நெருக்கமா வந்துட்டாங்க இப்போ. ம்.
இப்போ இது எதை காட்டுகிறது அப்படின்னு சொன்னால், இன்னமும் இந்தியா கூட்டணி வந்து இன்டாக்டாக மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் தேர்தலில் போட்டியிடும் போது bjp வெல்லப்பட முடியாதது இல்லை அப்படின்றத வந்து ஒரு ட்ரெண்டாக வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ஒரு ட்ரெண்ட் மாறி இருக்குது.
ஏன்னா ஆமாம், சி ஓட்டரை பொறுத்த வரைக்கும் போன நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சிஇஓ வந்து லைவ்லேயே வந்து india today ல அழுதார். உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிராலாம் நான் கணிச்சது மாதிரி நடக்கலையே.
அதுலயும் என்ன சொல்லியிருக்கிறாரு, முன்னூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம் ஆமாம் வந்திருந்தது.
ஆனா இருநூத்தி நாற்பது தான் வந்திருந்தது. ம், ம்.
அது வந்து அழுதாரு. இதையெல்லாம் நம்ம வந்து கண்டிஷன் அப்ளை மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த கருத்து கணிப்பு பார்க்கணும்.
ஸோ அவங்களுடைய மனநிலை வந்து கொஞ்சம் கூட ஒரு பத்து பர்சன்டேஜ் போட்டுக்கப்பா அப்படின்ற மாதிரி தான்.
ஆமாம், இல்லை நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுள்ளுகள்லாம் அப்பட்டமாற நேரத்தில் நரேட்டிவ் அப்படி மாத்துறது இருக்கு இல்லையா?
ஆ.
என்னதான் சொன்னாலும் நீங்கள் bjp தான் வெற்றி பெறும் இந்திய அளவில் அப்படின்றதுக்கு இது வந்து உதவி செய்யும். அடுத்தது அவங்க குறிப்பான சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. பிரதமராக யார் விரும்புகிறீர்கள்? modi பிரதமர் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. modi வேணும்னு சொல்லி நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த ஐம்பத்தி மூணு பேர் வேண்டான்னு சொல்லியிருக்கிறது வந்து என்ன தெரியுதுன்னா, நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள் வந்து modi வேணான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது குறிப்பிட்ட ஒருத்தருக்கு வந்து விழலை. rahul gandhi க்கு இருபத்தி நாலு சதவீதம். இந்த இருபத்தி நாலு சதவீதம் என்பதே வந்து போன பிப்ரவரி மாதம் எடுத்ததை விட வந்து அதிகம். அதற்கு பிறகு வந்து மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் சேர்த்திங்கன்னா இருபத்தொம்போது சதவீதம். ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் வந்து modi வேணான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சு
அதுலயும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் அதை புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அடுத்தது இந்தியா கூட்டணி தொடர வேண்டுமா அப்படின்னு கேட்டதுக்கு அறுபத்தைந்து சதவீதம் பேர் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல இண்டிகேஷன். வேணான்னு சொல்லியிருக்கிறோம் முப்பத்தஞ்சு பெர்சன்ட். அப்போ இந்தியா கூட்டணியில் என்னதான் உள் முரண்பாடுகள் இருந்தாலும் bjp எதிர்த்து வலுவாக போட்டியிடுவதற்கு ஒரு கூட்டணி வேண்டும் அப்படின்றது மக்களுடைய கருத்தாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேணும்னு நினைக்கிறீங்களான்ற கேள்விக்கு எழுபத்தி நாலு சதவீதம் பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. வேணான்னு சொன்னது இருபத்தாறு சதவீதம். இதுவே வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஐம்பத்தொம்போது சதவீதம் தான் இருந்துச்சு. இது இப்போ ஆகஸ்ட் மாதம் வந்து எழுபத்தி நாலாக வந்து உயர்ந்திருக்கிறது. இது வந்து இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், திமுக இந்த கட்சிகள்லாம் வந்து தேர்தலின் போது முன்வைத்த முக்கியமான ஒரு முழக்கம் வந்து சாதி ரீதியான முன்னாடி வந்து வந்திருக்குது.
சார், ஐடியாலஜிக்கலா அது வந்து இன்னும் முன்னாடி வந்திருக்குது.
இப்போ மண்டல் கமிஷன் வந்து விபி சிங் காலத்தில் வந்து அமல் அறிமுகப்படுத்த செய்யப்பட்ட போது அதை எதிர்த்து கலவரம் செஞ்சது வந்து ஆர்எஸ்எஸ், ஏபிவிபி, bjp தான். நார்த் இந்தியா ஃபுல்லாக கலவரம் பண்ணாங்க. இந்தியா கூட்டணி வந்து சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கணும், இங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரி, நீதிபதிகள் மற்றும் ப்ரெஸ் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதில் வந்து எம்பிசியோ ஓபிசியோ அல்லது எஸ்சிஎஸ்டியோ அதிகம் பேர் இல்லை அப்படின்றத வந்து rahul gandhi ஆமாம் கைது த தரவுகள் அடிப்படையில் இல்லைன்றதை வந்து அவர் சொல்லியிருக்காரு.
இல்லைன்னாரு டெல்லியில அவர் கை தூக்க சொன்னாரு.
அந்த சூழலை பார்க்கும் பொழுது வந்து இது இந்தியா கூட்டணியின் வெற்றியாக வந்து பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் வந்து மக்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு தான் வந்து bjp இதை வந்து சொல்லிச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளுடைய அந்த முழக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில bjp இருக்கின்றது இதை வந்து காட்டுது. அடுத்தது பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு பற்றிய மக்கள் கருத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வேலைவாய்ப்பு குறைவு, பணவீக்கம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி அறுபது சதவீதம் மக்கள் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. நாற்பது சதவீதம் பேர் தான் வந்து திருப்தின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பெரும்பான்மை மக்கள் திருப்தின்னு தெரிவித்தவங்க கூட வேலைவாய்ப்பு, பணவீக்கம் குறித்து கவலையை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள் வந்து விலைவாசி உயர்வு, பணவீக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த ஆட்சியில் அவங்க நிம்மதியாக இல்லை அப்படின்றத வந்து இதை வந்து காட்டுது. என்டிஏ ஆட்சியில் வந்து இது அதிகரிச்சிருக்கு அப்படின்றத இது வந்து காட்டுது. அதுக்கு பிறகு வந்து பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கு இல்லையா, எஸ்ஐஆர், அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அது வந்து முறையாக நடைபெறுதான்னு கேட்டதுக்கு வந்து முறையாக நடை நடைபெறுதுன்னு நடைபெறுகிறதுன்னு சொல்லி முப்பத்தொம்போது புள்ளி ஒம்பது சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னு சொல்லி முப்பத்தொம்போது புள்ளி எட்டு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அங்கே பாதி பேர் சரின்றாங்க, இங்கே பாதி பேர் சரியில்லைன்றாங்க. அப்போ சரியில்லைன்னு சொல்கிறவங்களுடைய எண்ணிக்கை இவ்வளோ அதிகம் இருக்கும் பொழுது அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போயிட்டாங்க, அவங்க வந்து நீக்கப்பட்டு விட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுவது ஒரு தில்லுமுள்ளு என்பதை வந்து இதை காட்டுது.
இன்னொன்னு, இது ஆகஸ்ட் முதல் வாரம் எடுத்தது.
எடுத்தது
ஆனா இப்போ இது rahul gandhi வந்து அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணது வந்து ரொம்ப லேட்டா தான்.
இப்போதான். ஆமாம். அடுத்தது வந்து வாக்காளர் பட்டியல் வந்து பெயர் சேர்க்க நீக்கிறதுல வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முப்பத்தேழு புள்ளி ரெண்டு சதவீதம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் தேர்டு மக்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்றதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய நம்பர் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அப்போ பீகாரில் வந்து தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு செய்கிறது அப்படின்றதை இந்த கருத்து கணிப்பு வந்து காட்டுது. இது வந்து தேசிய அளவிலான ட்ரெண்டு. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து வருவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணி திமுக கூட்டணி நாற்பத்தேழு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்கு. இவங்களுடைய கருத்து கணிப்பின்படி இப்போ நாற்பத்தி எட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்து போட்டி போட்டிட்டாங்க. யார்? ஏடிஎம்கே bjp. அதில் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று வருது. இப்போதைக்கு முப்பத்தொம்போது தான் வந்து வந்திருக்கு. முப்பத்தொம்போதே வருமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி. இது வந்து ஆமாம், எக்ஸ்ட்ரா அதை போட்டிருப்பாங்க அப்படின்றது வந்து தெரியுது.
ஆமா, இவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருப்பாங்க.
சீட்டு கன்வர்ஷனில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தொகுதிகள் வந்து பி திமுக கூட்டணிக்கும் மூணு தொகுதிகள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்களுக்கு யாரும் வந்து இல்லை. யார் வந்து முதலமைச்சராக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்ற கேள்விக்கு ஸ்டாலினுக்கு வந்து இருபத்தேழு சதவீதம் பேர், விஜய்க்கு வந்து பதினெட்டு சதவீதம், எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பத்து சதவீதம், அண்ணாமலைக்கு வந்து ஒம்பது சதவீதம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதை வந்து பர்சனாலிட்டி தான். இது வந்து தொகுதிகளாக வந்து ஓட்டாக வந்து இது வந்து கன்வெர்ட் ஆகுமா?
இது வந்து கூட்டணி கட்சிங்கிற மாதிரி தான் நம்ம அதை.
ஆமாம். இப்போ இதுலேயே நீ இப்போ ரஜினிகாந்த் இப்போ போட்டிருந்தீங்கன்னா கூட ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் மக்கள் வந்து போட்டு போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
ஆமா, இப்ப இதுல திருமாவுக்கு ஒரு நாலு சதவீதம் இருந்திருக்கும், ராமதாஸுக்கு அன்புமணிக்கு ஒரு மூணு சதவீதம் இருந்திருக்கும்.
ஆமாம், யாரை போட்டிங்கனாலும் விழும். இல்லை நீங்கள் மறைந்து போன அப்துல் கலாமை போட்டிங்கன்னா அவர் கூட கணிசமான வாக்குகளை வந்து வாங்க முடியும். இதுவும் வந்து ஓட்டாவும் சீட்டாவும் வந்து கன்வெர்ட் ஆகாது. ஆனால் இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆமாம், லீடிங்கில் இருக்கிறார்.
ஆனா லீடிங்ல ஸ்டாலின் இருக்கிறார் அப்படிங்கிறது தான்.
ஒன் தேர்டு வாக்குகள் வந்து அவருக்கு இருக்குது. முக்கியமான பிரச்சனை என்னன்னா எடப்பாடி மூணாவது இடத்துக்கு போயிட்டார்.
எனக்கு அதான் குழப்பமா இருக்குது. என்டிஏ கூட்டணி வந்து முப்பத்தி ஒன்பது சதவீதம் வருது அப்படின்னா எடப்பாடி ஏன் பத்து சதவீதம் போகுது?
ம் அப்போ எடப்பாடியை மக்கள் வந்து ஒரு தலைவராக வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை,
ஒரு கட்சியை ஏத்துக்கிற அளவுக்கு கூட அவரை ஏத்துக்கல.
தலைவரை வந்து ஏற்றுக்கல அப்படின்றது.
பழக்க தோஷத்துக்கு நாங்க ரெட்டலைக்கு போடுவோம்.
ஆமாம், அப்போ அது ஒரு முரண்பாடாக இருக்குது.
ம்,
எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் கட்சி ரீதியாக மட்டும் எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ இந்த கருத்து கணிப்பிலேயே முரண்பாடு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். அப்போ எடப்பாடி வந்து என்டிஏ கூட்டணி வந்து அவர்கள் சொல்வது போல் முப்பத்தொம்போது சதவீதம் இல்லை, இன்னும் குறைவாக தான் வந்து வாங்கும் அப்படின்றது வந்து எடப்பாடியினுடைய முதலமைச்சர் ஒம்பது சதவீத வாக்குகள் வந்து தெளிவாக வந்து பத்து சதவீத வாக்குகள் வந்து தெளிவாக தெரியுது. அதே போல் வந்து அண்ணாமலையினுடைய ஆர்மி வந்து ஒம்பது சதவீதம் வாங்குறத வந்து இப்போ கொண்டாடுவாங்க. எடப்பாடிக்கு நிகராக எங்கள் தலைவர் இருக்கிறாரு, எங்கள் தலைவரை நீங்கள் பதவி நீக்கம் செய்துவிட்டு அவர் வாயாலேயே அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி தான் அப்படின்னு சொல்ல வச்சிட்டீங்க, இது வரலாறு உங்களை வந்து மன்னிக்காது.
ஏமாத்திட்டீங்க. இதுல இன்னொரு குழப்பம் என்னன்னா, இப்ப இந்தியா கூட்டணி வந்து நாற்பத்தி எட்டு சதவீதம், என்டிஏ கூட்டணி முப்பத்தி ஒன்பது சதவீதம்னா மொத்தம் எண்பத்தி ஏழு சதவீதம் இதுலயே வந்துருது. அப்புறம் விஜய்க்கு பதினெட்டு சதவீதம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இப்ப இதுல மீதியே பதிமூணு சதவீதம் தான் இருக்குது.
இருக்கு.
அப்போ பதிமூணு சதவீதம் தான் அதர்ஸ்.
அப்படின்னா அதுல seeman வராரு, vijay வராரு. vijay மட்டுமே தனியா பதினெட்டு சதவீதம் வராருன்றாங்க.
அதான் இது வந்து அப்படியே உல்டாவா எதிராக இருக்கு பாருங்க.
ம்.
எடப்பாடி வந்து எடப்பாடி அண்ணாமலை வந்து பத்து சதவீதம் ஒன்பது சதவீதம் முதலமைச்சர் கேண்டிடேட்ல இருந்துட்டு ஓட்டுன்னு வரும்போது வந்து முப்பது சதவீதம் வாங்குறாங்க. இது முரண்பாடாக இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி வந்து கம்மியாக வாங்குது. கட்சி எவ்வளோன்னே தெரியல, அதர்ஸ்ன்னு போட்டுட்டாங்க.
அதர்ஸ் மொத்தமாவே பதிமூணு.
ஆமாம், அதில் seeman vijay எல்லாமே அதில் வந்து வராங்க.
அண்ணன் தம்பி seeman vijay.
ஆனால் லீடர்ன்ற முறையில் vijay வந்து அதிகமாக வாங்குறாரு. இது வந்து முரண்பாடாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு முரண்பாடுலையும் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, எடப்பாடியை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கூட்டணின்னு பார்த்து மக்கள் வந்து சரி இப்போ திமுக எதிர்ப்பு வாக்கள் கொஞ்சம் போகும்னு சொல்லி அதை போடுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் தலைவராக வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. எடப்பாடியை அண்ணாமலையை விட அவர்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் கட்சின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து மற்ற vijay கேண்டிடேட்டுக்கும் ஓட்டு போடுவதற்கு தயாராக இல்லை அப்படின்றத காட்டுது. அதனால தான் vijay வந்து மதுரை மாநாட்டில் என்ன சொல்றாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் vijay தான் போட்டியிடுறேன், நீங்கள் நினைச்சிட்டு எனக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அவர் கேட்டதே இந்த பிரச்சனைக்காக தான். அப்போ என்ன தெரியுதுன்னு சொன்னால், அவர் நிற்கிற தொகுதியில் கொஞ்சம் ஓட்டு விழலாமே தவிர மற்ற தொகுதிகளில் வந்து அவர் ஓட்டு விழ போகிறது இல்லை அப்படின்னு வந்து தெரியுது.
ஓகே, இதுல இன்னொரு குழப்பம் இருக்குது. அவங்க வந்து என்டிஏ கூட்டணி அப்படின்றது போன முறை தேர்தலில் இருந்த போன கூட்டணியில இருந்து அதை அந்த கணக்கு அப்படியே எடுத்துக்கிறாங்க. அதுல வந்து பாமக இருந்தது, தமிழ் மாநில காங்கிரஸ், இதர கட்சிகள் நிறைய பேர் இருந்தாங்க. இங்க வந்து தேமுதிக ஏடிஎம்கே அப்படின்னு இருந்தது. இந்த முறை பாமக பழைய ஃபார்ம்ல இல்லை அப்படின்றாங்க. அப்பா மகனுக்கு இடையில ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுருச்சு, ரெண்டு பேரும் வேற வேற கூட்டணிக்கே போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு யதார்த்தம் வந்திருக்குது. தேமுதிக அப்புறம் பார்க்கலாம், ஜனவரிக்கு பின்னாடி பேசலாம் அப்படின்ற மாதிரி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு போவாங்கங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க திமுக கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, vijay கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, எங்க அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குதோ அங்க போயிடுவாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது என்டிஏ கூட்டணி இன்னும் கீழே தானே போகுது.
கண்டிப்பாக கீழே தான் வந்து போகும். நீங்கள் சொன்னது போல் பாமகவில் வந்து ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் பிரச்சனை இன்னும் முடியலை, அது வர வர தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. அன்புமணி சொல்லக்கூடிய கூட்டணிக்கு வேற, ராமதாஸ் விரும்புகிற கூட்டணி வேற அப்படின்னு தான் நிலைமை வந்து இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் வந்து ராமதாஸுக்கு வந்து வன்னிய மக்கள் மத்தியில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. அன்புமணி ராமதாஸுக்கு வந்து நிர்வாகிகள் மட்டத்தில் மட்டும்தான் செல்வாக்கு இருக்குது. அந்த வகையில் இந்த பிளவு என்பது வந்து இவ அன்புமணியே வந்து bjp கூட்டணியில் போய் சேர்ந்தாலும் அவர் தான் சேருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அப்படி சேர்ந்தாலும் வந்து அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது. தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி ஏற்கனவே கரைஞ்சி போச்சு. விஜயகாந்த் இறந்தது பிறகே அது கரைஞ்சி போனதுனால அவங்க எங்கே இருந்தாலும் அது வந்து ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கிறதுனால அதுவும் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்.
அவங்களுக்கு ஒரு சதவீதம் வந்தாலே பெரிய விஷயம்.
அதுதான் நிலைமை. மற்ற சிறிய கட்சிகளை பற்றி சொல்ல வேண்டியது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கிறது போது இவங்களுடைய இது வந்து குறையும். ரெண்டாவது, என்டிஏவினுடைய கூட்டணி ஆட்சி அப்படின்றத தான் அமித்ஷாவும் bjp தலைவர்களும் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு இருக்காங்க. அதுல உள்ள குழப்பம் என்பது இன்னும் குழப்பம் இல்லை, தெளிவாக சொல்லிட்டாங்க, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து அதிமுக வந்து இதை எடப்பாடி வந்து இது இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. இவர் இல்லைன்னு சொன்னாலும் அவங்க ஆமான்னு சொல்றது வந்து இதுல இந்த பஞ்சாயத்து வந்து ஓடிட்டு இருக்கும்போது ரெண்டு கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு இணக்கமான உறவு இருக்குமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. அந்த கணக்கின்படி பார்த்தாலும் அதிமுக போட்டியிடுற தொகுதியில பிஜேபிக்காரன் ஓட்டு போடுவானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. bjp போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் அதிமுக ஓட்டு போடுமா, இந்த கேள்வியும் இருக்குது. ரெண்டாவது, பிஜேபியினுடைய செல்வாக்கு இடங்கள், அதிமுக செல்வாக்கு இடங்கள், அதுவும் இதை வந்து தீர்மானிக்கிறது வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த முப்பத்தொம்போது என்பது இன்னும் குறையிறதுக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக vijay வந்து கணிசமான அதிமுக வாக்குகளை எடுப்பதற்கும் ஓரளவு வாய்ப்பு இருக்குது.
அது என்ன அதிமுக வாக்குகளை தான் பிரிப்பாரு. திமுக அதிமுக நாம் தமிழர் எல்லாம் இருக்கதான் செய்யுது. ஏன் அப்படி ஏடிஎம்கே மட்டும் காயின் பண்ணி?
ஏன் அப்படின்னு சொன்னா இந்த நாலு முனை போட்டியில வந்து மூன்று எதிர்கட்சிகளுமே அதிகம் எதிர்த்து பேசுவது வந்து திமுகவை தான். அது விஜயா இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, எடப்பாடி அண்ணாமலையா இருந்தாலும் சரி, அவர்கள் திமுகவை எதிர்த்து தான் தங்கள் அரசியலை வந்து பண்றாங்க. திமுக தான் ஆளுங்கட்சி. திமுகவை யார் அதி தீவிரமாக எதிர்ப்பது அப்படின்றத அவங்களுக்குள்ள வந்து போட்டி இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து ஒரு கூட்டணி ஒரு கட்சிக்கு போய் சேருவது வந்து சிரமம். அது வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் போய் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல அதிக பங்கு யார் எடுப்பார்கள் அப்படின்றதுல தான் வந்து போட்டி. இப்ப துக்ளக் இதையா வந்து சாணக்கியாவை கொடுத்த பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, திமுக கேக் வாக்கு மாதிரி வந்து இந்த தேர்தலில் வந்து ஜெயிச்சிரும். காரணம் என்னன்னு சொன்னா vijay வந்து வாக்குகளை பிரிக்கிறாரு. எவ்வளவு சதவீதம்ன்றது அவருடைய கருத்துப்படி பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதினைந்துல இருந்து இருபது சதவீதம் அப்படின்றது வந்து ஒரு மிகையான மதிப்பீடுன்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இன்னமும் அவர் வந்து ஆக்டிவ் பொலிட்டிக்ஸ் வந்து வரல. ஒரு டபுள் டிஜிட்டை வந்து தொடக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு வாக்குகளை வந்து பிரிப்பார்.
அதுலயும் கிராமப்புறங்கள்ல ஒரு பெரிய அளவுல ஆதரவு இல்லைன்றாங்க.
ஆதரவு இல்லை. அந்த டபுள் டிஜிட்டை தொடணும்னாலே நீங்க வந்து சீமான அண்ணாமலை மாதிரி ஒரு ஆக்டிவான ஒரு பொலிட்டிஷியனா மாறினா மட்டும்தான் நீங்க வந்து அடைய முடியும். அது ஒண்ணு. ஆனா அவர் இதையா சொல்ற பாயிண்ட் வந்து என்னன்னா, இவர் வந்து திமுகல இருந்து கொஞ்சம் வாக்குகளை எடுக்கிறாரு, அதிகமான வாக்குகளை வந்து என்டிஏ கூட்டணியில தான் எடுக்கிறாரு அப்படின்றத சொல்றாரு. அது எதை காட்டுகிறது அப்படின்னு சொன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து பிரியுது அப்படின்றத வந்து காட்டுது. அடுத்தது இதையா துக்ளக்கு இந்த மாதிரி பேசுறாங்க இல்லையா, இந்த நரேட்டிவை கொண்டு போய் கொண்டு போய் நாளைக்கு என்ன முயற்சி பண்ணுவாங்கன்னு சொன்னா, எதிர்கட்சிகள் vijay உள்ளிட்டு பிரிந்து நின்றால் அது திமுகவிற்கு அதிக வெற்றி வாய்ப்பை தரும், சேர்ந்து நின்றால் திமுகவை வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வருவதற்கு இந்த நரேட்டிவ் வந்து பயன்படும் அப்படின்றதை நோக்கி வந்து இது வந்து நகரும்.
இல்ல, இப்போ விஜய்க்கு வந்து திமுகவை அகற்றணுங்கிற எந்த நோக்கமும் இது வரைக்கும் இருந்த மாதிரி தெரியல. தான் அதிகாரத்துக்கு வரணுங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்குது. அப்ப vijay திமுக அகற்றணும் அப்படின்னா அதிமுக கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்தே சொல்றாங்க.
அப்போ அவங்க எப்படி கன்வின்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இப்போதைக்கு அவர் தனித்து தான் போட்டி. அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு, திமுகவை கடுமையாக இருக்கிறாரு, bjp மேலாட்டமாக இருக்கிறாரு, இதெல்லாமே இருக்குது. ஆனாலும் நீ இந்த தேர்தலில் vijay விரும்புவது போல அவர் கட்சி வெற்றியடைந்து அவர் முதலமைச்சர் ஆனாதான் அவருடைய லட்சியம் வந்து நிறைவேறும். அப்படி ஆகாம ஒரு பத்து சதவீதம் அல்லது இதையா சொல்றது போல பதினஞ்சு சதவீத வாக்குகள் மட்டும் வாங்கினீங்கன்னு சொன்னா அத்தோட அந்த கட்சி வந்து முடிஞ்சு போயிடும். எப்படி விஜயகாந்துக்கு நடந்ததோ, எப்படி கமலஹாசனுக்கு நடந்ததோ அது போல இவருக்கு நடக்கும். அடுத்து இவர் வந்து சினிமா நடிக்க போயிடுவார், கட்சி ஆக்டிவ் பொலிட்டிஷியனாலாம் அவர் நீடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த தேர்தலில் ஒன்று அவர் வெற்றி பெறணும், இல்லைன்னா வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு கூட்டணியில வந்து இடம் பெறணும் அப்படின்றதை நோக்கி என்டிஏ கூட்டணி வந்து இவரை வந்து ப்ரெஷர் வந்து போடுவாங்க. இந்த ப்ரெஷருக்கு வந்து vijay பலியாவாரா இல்லையா அப்படின்றது இன்னைய தேதி வரைக்கும் அவர் சொன்னதுக்கு பலியாக மாட்டார் அப்படின்னு தான் வந்து தோணுது. ஆனால் நாளைக்கு வந்து நிலைமைகள் வந்து மாறலாம். ஏன்னா இனி இனி வந்து பல பேரும் கருத்து கணிப்புகள் வந்து போடுவாங்க. குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டும் தனியாக கருத்து கணிப்புகள் நிறைய வரும். அது வரும்போது வந்து இதே நரேட்டிவ் வந்து கொண்டு வராங்கன்னு வைங்க, திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து vijay பிரிக்கிறாரு, அதனால திமுக ஜெயிக்குது அப்படின்றது வந்து எடுபடுன்ற பட்சத்துல அவர் வந்து எப்படியாவது மாத்தலாம் அப்படின்றது வந்து என்டிஏ கூட்டணியினுடைய ஒரு கனவா இருக்குது. இது இதுல புரிந்து கொள்ள வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரிகிற அதே சமயம் திமுகவினுடைய ஆதரவு வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி ஏழு இருந்துச்சுன்னா இப்ப இந்த கருத்து கணிப்பின்படி நாற்பத்தி எட்டா வந்து மாறி இருக்கு, அதிகமாயிருக்கு, அல்லது அப்படியே வந்து தொடருது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஒரு பர்சன்ட் அதிகமாக இருக்குது. ம்
அப்போ ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது வந்து இங்க வந்து இல்லை அப்படின்றது இந்த கருத்து கணிப்பு வந்து காட்டுது. அதே போல வந்து இப்போ சீமானுக்கும் விஜய்க்கும் நடக்க அவர் இதையா வந்து என்ன சொல்றாருன்னா, ஏடிஎம்கேக்கும் விஜய்க்குமான போட்டி வந்து யார் ரெண்டாவது இடத்தை வந்து பிடிப்பாங்க அப்படின்றதுக்கான போட்டியாக தான் இருக்கும். சில இடங்கள்ல vijay வந்து செகண்ட் வராரு, சில இடங்கள்ல ஏடிஎம்கே வந்து செகண்ட் வருது, ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இப்படி நடக்கின்ற பட்சத்துல வந்து மூன்றாவது இடத்துல நட இருக்கிற seeman வந்து ஐயோ பாவம்ன்ற கேட்டகரிக்கு வந்து போயிடுவாரு. சீமான்ட்ட இருக்கக்கூடிய வாக்குகளையும் vijay வந்து ஓரளவுக்கு எடுப்பாரு அப்படின்னு வந்து இதையா வந்து சொல்றாரு. அந்த வகையில பார்த்தா seeman வந்து இப்ப இப்பவே அதர்ஸ் வந்து எவ்வளவு பதிமூணு சதவீதமா பதிமூணு சதவீதம் அப்படின்னு சொல்லும்போது vijay வந்து தான் அதுல அதிகம் இருப்பாரு, seeman கம்மியா இருப்பாரு அப்படின்றது இந்த கருத்து கணிப்பின்படி தெரிய வருது.
இதுல சவுத்துல வந்து ஒரு ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. ஏன்னா சவுத்துல வந்து முன்னாடி வந்து அதிமுக வந்து ரொம்ப பலமா இருந்த பகுதி, அங்க வந்து கட்சி உடைஞ்சதுனால பிரிஞ்சு சிதறிடுச்சு. டிடிவி பிரிஞ்சு எதிராக நின்று அதுல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தினாரு. ஓபிஎஸ் உடைய அந்த இது அப்புறம் பத்தரை சதவீதம் இப்படிலாம் நிறைய இதா இருந்தது. ஆனா இந்த முறை அப்படிலாம் இல்லை. எங்களுக்கு பாமகவும் அந்த பக்கம் கூட வந்துருச்சு, அந்த பக்கம் டிடிவியும் வராரு, ஓபிஎஸும் உள்ள வராரு. அப்போ இது வரும்போது இன்னும் பலமாகவும் சவுத்து வந்து திமுகவுக்கு வந்து பெரிய வெற்றி வாய்ப்புகளை கொடுத்த இடம் இப்போ ஏடிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகுது, இப்படி ஒரு கணிப்பு ஒன்று சொல்றாங்கல்ல.
சவுத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பார்டர்ல எல்லாம் மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து சாலிடாக இருக்குது. அவங்க கண்டிப்பாக வந்து காங்கிரஸ், திமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் அவங்க வந்து போடுவாங்க. திமுக கூட்டணிக்கு தான் வந்து போடுவாங்க. அதற்கு காரணம் வந்து bjp இந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக சிறுபான்மையினர் மக்கள் மீது நடத்திய ஒரு பெரிய போர்னே அப்படி வந்து சொல்லலாம். அதனால சிறுபான்மை வாக்குகள் வந்து அப்படியே வந்து இங்கே போல்ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து ஒரு அடி. அடுத்தது இந்த தொகுதிகளில் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஓபிஎஸ் எல்லாம் வந்து மதுரைக்கு இந்த புறம் தான். டிடிவி வந்து திருநெல்வேலி டு மதுரை அந்த ஏரியாவில் தான் டிடிவிக்கு வந்து செல்வாக்கு, முக்குலத்தோர் இருக்கக்கூடிய ஓரளவு வாக்குகள் வந்து அவருக்கு விழலாம். ஆனால் டிடிவியை இன்னும் அஃபிஷியலாக வந்து எடப்பாடி கூட்டணிக்குள்ளே சேர்க்கலை. ஓபிஎஸ்க்கு இடமே இல்லைன்ட்டாரு. டிடிவி தினகரன் தினகரனுக்கு வந்து காலம் பதில் சொல்லின்னு இருக்காரு. ஓபிஎஸ்க்கு வந்து காலம் கடந்து விட்டதுன்னு சொல்லிட்டாரு. ஏதோ இவருக்கு ஏதோ நல்ல காலம் பிறக்கிற மாதிரி. அதனால அந்த குழப்பத்தின்படி அதிமுக என்டிஏ கூட்டணியினுடைய வாக்குகள் வந்து குறைவதற்கு தான் வாய்ப்பு அதிகமே தவிர அதிகரிப்பதற்கு வந்து வாய்ப்பு வந்து இல்லை. ஒன்று மைனாரிட்டி ஓட்டு, அடுத்தது வந்து இவங்க ரெண்டு பேரையும் இன்னும் அஃபிஷியலாக அவர் வந்து சேர்க்கலை. அப்படியே சேர்ப்ப சேர்க்கறதுல என்ன பிரச்சனைன்னா, எடப்பாடி வந்து அதிமுகவினுடைய ஒரு தலைவராக அவர் வந்து தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்கு இவங்க ரெண்டு பேரும் இடைஞ்சல் கொடுப்பாங்கன்றது அவருடைய கணக்கு. அதனால அவர் டிடிவி தினகரனை வந்து bjp ப்ரெஷர் போட்டு கொஞ்சம் சகிச்சுக்கிட்டாலும் ஓபிஎஸ் வந்து பலி கொடுக்கறதுக்கு வந்து அவர் டீல் பேசுவது ஏற்கனவே பேசியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு ஒரு திரிசங்கு நிலையை வந்து இருக்கிறாரு. டிடிவி தினகரன் வேற வழி இல்லாமல் நான் என்டிஏவுக்கு ஆதரவாக இருக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா தென் மாவட்டங்களில் வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு என்பது வந்து குறைவு தான்.
சரி, இப்ப இன்னொரு ஒரு கால்குலேஷன் வந்து சொல்றாங்க இல்லையா, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னா ஒன் டு ஒன் தான் வீழ்த்த முடியும். ரவீந்திரன் துரைசாமி அடிக்கடி இதை சொல்றாரு. இந்த பக்கம் நாற்பத்தெட்டு சதவீதம் இருக்குது, ஒரு நோட்டாக்கு ரெண்டு சதவீதம் விழுது அப்படின்னா கூட இங்க ஐம்பது சதவீதம்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு வெளியே. மொத்தமா எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த உதிரிகள் இருப்பாங்கல்ல, சுயேட்சை வேட்பாளர்கள் வரைக்கும் எல்லாருமா மொத்தமா சேர்ந்து நின்னாதான், ஆமா seeman, vijay, என்டிஏ கூட்டணி எல்லாருமே மொத்தமா சேர்ந்து நின்னாலும் கூட ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்து அந்த பக்கம் வந்துருமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது இல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
சீமானும் சேர்ந்து ம் அதற்கு வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே இல்லை. நான் சொல்ல வர்றது ஒரு கற்பனைக்காக இந்த நான்கு முனை போட்டி வந்து இருமுனை போட்டியாக நடக்குது. என்டிஏ கூட்டணிக்குள்ள சீமானும் விஜயும் வர்றதா வச்சுக்கிட்டா கூட சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து எதை பேசி அவர்கள் வந்து வாக்குகளை கேட்டார்களோ அந்த வாக்குகள் வந்து வராது.
seeman வந்து நான் ரெண்டு கழகங்களுக்கும் மாற்று, தேசிய கட்சிகள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இடம் இல்லை, தமிழ் தேசியம், பெரியாரை திட்டுவேன் இப்படின்னு வந்து போயிட்டு இருக்கிறாரு. இப்படி சித்தாந்த ரீதியாக விழக்கூடிய நாம் தமிழருக்கான ஓட்டுகள் வந்து அதில் காலியாயிரும். அதனால சீமானுக்கு வந்து அந்த அப்படி ஒரு கூட்டணியில சேர்ந்தாருன்னா அவருடைய இறுதி தேர்தலாக இருக்கும். அவர் ஒரு ஆளா வந்து அடுத்த தேர்தலில் இருக்க மாட்டார். விஜய்க்கும் அதே தான். vijay வந்து நாங்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்க போகிறோம், நாங்கள் வந்து திமுகவுக்கும் இந்த தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு மேடையில் வந்து அறிவிச்சுட்டு திரும்ப நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தீங்கன்னா கொள்கை எதிரியோட ஏன் சேர்ந்தீங்க அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும். அடுத்தபடியாக அதிமுகவோட வந்து ஏன் சேர்ந்தீங்கன்னா அதுக்கும் பதில் சொல்லணும். இதை பார்க்கும்போது அந்த இளம் தலைமுறை வாக்காளர்களோ இவர் வந்து கழகங்களுக்கு மாற்றா வருவார் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோ அந்த ஓட்டுகளெல்லாம் வந்து விழாது. அதற்கு பிறகு விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையும் கேள்விக்குறி, சினிமா வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிருந்ததுனால சீமானுக்கு விஜய்க்கும் விஜய்க்கும் வந்து அப்படி கூட்டணியில சேர்ந்தா அது ஒரு சூசைடாக தான் போய் முடியுமே தவிர இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து வந்துடாது. இவங்கெல்லாம் சேர்ந்துட்டா அந்த வாக்குகள் வந்து குறைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர கூடுவதற்கு வந்து வாய்ப்பு இல்லை. எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளஸ் ரெண்டு என்பது நாலு இல்லை, அது வந்து ஜீரோவாகவும் இருக்கலாம், அது வந்து பத்தாவும் மாறலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அப்படிதான் அதை பார்க்க முடியுமே தவிர நம்பர்ஸ்ல வந்து இவங்க ஒன்று சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டு வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.